எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவாடுலாம் சேர்த்து செஞ்ச Vengaya Karuvadu Recipe தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூணு பச்சை மிளகாவை இது மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு இணுக்கு கருவேப்பிலையும் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சில கருவாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய உப்பு இருக்கும். அதனால் உப்பினுடைய அளவை நீங்கள் பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா சாஃப்டாக இருந்தடிக்கு முதல்ல வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சாலை கருவாடை சேர்த்துக்கிடலாம். நான் அன்றைக்கி உள்ளுள்ள முள்ளை நீக்கிட்டு சதைப்பகுதியை மட்டும் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக சுவைக்காக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிடலாம். இது ஆப்ஷனல் தான். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய், தனி மிளகாய் தூளுடைய காரெல்லாம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த கருவாடு அதே மாதிரி உள்ளுள்ள முள்ளை நீக்கிட்டு செஞ்சிங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ அதிகமாக வைக்க வேண்டாம். இதை மாதிரி ஒரு ரெண்டு மூன்று முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா நம்ம தண்ணிலாம் தெளித்து விட்டு நம்ம இதை குக் பண்ணணுங்கிறது கிடையாது. சில வேளைகள் நினைப்பீங்க தண்ணி தெளிச்சாதான் அந்த கருவாடெலாம் சாஃப்டாக வெந்து வருமோன்னு. அப்படி கிடையாது. நீங்கள் மூடி போட்டு தீயை தணித்து வச்சிங்கனாலே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். கருவாடு நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடும். வெங்காயத்தை பாருங்கள், அந்த பச்சை மிளகாலாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பழைய சாதமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சைடிஷாக இருக்கட்டும், ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சைடிஷாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் karuvadu recipe பண்ணிங்கன்னா இந்த Vengaya Karuvadu Recipe செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.